Aamir கானை வச்சு சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு காஜா பீடிக்கு அவ்வளோ தூரத்தில் பம்பையிலேருந்து இங்கே வந்து அவர் ஒரு நடிச்சிருக்கார். உபேந்திரா ஒரு பீடி கொடுக்குறாரு, அந்த பீடி வேணாம், அதனால என்ன பண்ணுறாரு அமீர் கான் வந்து ஒரு பீடி கட்டே பிடிங்கிடுவார் அவர் வந்து. அதான் படம் கதையே, எல்லாமே வாயில பீடி தான் வச்சுன்னு இருக்காங்க, மற்றபடி எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை.
ஆக்சுவலாக மூவி வந்து சூப்பராக இருந்துச்சு, வேற மாதிரி இருந்துச்சு. ஏன் அவ்வளோ நெகட்டிவிட்டின்னு தெரில. பட் இந்த படத்தை ஏன் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க எல்லாம் கமெண்ட்ஸில் அது இதுன்னு சொல்கிறாங்கன்னு தெரில. பட் ஆமீர் கான் மட்டும் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம் லாஸ்ட்ல வந்து. ஆனால் அதுவும் மாசாக தான் இருந்துச்சு. அப்புறம் சௌபின் சாரோட ஆக்டிங் வேற மாதிரி. தலைவர் எப்பயுமே அவரோட வின்டேஜோட அந்த ஸ்டைலு எல்லாம் செம கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. வேற மாதிரி இருந்துச்சு படம். எல்லாரும் வந்து பார்க்கலாம். அவ்வளோ நெகட்டிவிட்டி வேணாம்.
படம் நல்லா இருக்கு. இந்த ஏன் தான் இப்படி வந்து இனிஷியல் டேல ஃபர்ஸ்ட் டேல வந்து இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. படம் போகிற ஸ்டைலு, அந்த screen play, everything is fine. அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து எப்போ காட்டணுன்ட்டு லோகேஷ் தெரிஞ்சிருக்குது. அதான் வந்து கடைசியாக காட்டியிருக்காரு அவர். படம் அருமையாக இருக்கு. எல்லாருமே அவங்களோட ரோலை நல்லா பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரஜினி சார் வந்து இன்னும் ஒரு 10-15 இயர்ஸ் போகலாம், ஹீரோ கூட போகலாம். நீங்கள் the best film.
படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி நான் எல்லாம் நெகட்டிவ் ரூமர்ஸ் கேட்டு தான் வந்தேன். ஜென்ரலாக Rajinikanth ஓட ஃபேன் தான், but I don't watch first day first show. சரி, பொறுமையாக வந்து பார்க்கலான்னு பார்த்தேன். It is not as bad as everybody says. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஃபேமிலியை ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
தலைவர் தான், வேற எதுவும் எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது. தலைவர் படம், தலைவர் வந்து ஒரு 10 மணி நேரம் நீங்கள் ஃபோட்டோ போட்டு மியூசிக் போட்டாலே நாங்கள் பார்த்துனே இருப்போம். அதனால வந்து எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது. தலைவர் எவ்வளோ வருஷம் கழிச்சு பண்றாரு? 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுவும் இந்த மாதிரி ஹை பட்ஜெட்ல பண்ணது வந்து கிட்டத்தட்ட 2.0க்கு அப்புறம் இப்போ தான் பண்றாரு. ஸோ ஆல் ஓவர் வேர்ல்டே வந்து அவருக்கு வந்து ஒரு எதிர்பார்த்துட்டு தான் இருக்கு இந்த படத்தை. ஸோ சூப்பர், வேற லெவல்.
இல்ல. அவர் அந்த புச்சர் டி பண்ணுவாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் அந்த ஓப்பனிங் சீனுக்காக தான் வரோம்னு நினைச்சா ஒவ்வொரு சீனும் அவர் வர்றது ரொம்ப பிஜிஎம் is fantastic. அவர் லோகேஷ் கிளியரா ஸ்கிரிப்ட் மற்றவங்களுக்காக எழுதின மாதிரியே தெரியல, வெறும் சூப்பர் ஸ்டாருக்காக எழுதியிருக்காரு. அந்த காலத்துல அந்த அண்ணாமலை அதெல்லாம் வந்துருக்கும், அதெல்லாம் அந்த ஏஜ் வேறங்க. நீங்க ஒரு ஸ்கிரிப்ட் எதிர்பார்க்கறது அந்த ஏஜ்ல அதெல்லாம் பண்ணலாம். இப்போ he is leader beyond everyone. இப்போ போய் நீங்க லாஜிக்கை தேடிட்டு ஸ்கிரிப்டை தேடிட்டு ஒன்றும் வேணாம், வெறும்னு ஒரு பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான். அந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபுல் பைசா வசூல். நான் இன்னொரு தடவை கூட வருவேன்.
ஒரு இதாக நல்லா ஒரு ஸ்டோரியாக நல்லா கதையாக இருக்கும்னு நினச்சோம். பட் அந்த கதை அவ்வளோ அளவு சொல்ல மாதிரி இல்லை. எல்லா படத்துலையும் வர மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கதை தான் இருக்குது அதில். இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ இது இல்லை.
இது சத்யராஜ், ஸ்ருதி ஹாசன்லாம் நடிச்சிருக்காங்க.
அவங்கெல்லாம் ரோலெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க ஆக்டிங் எல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
இவங்க சோபன் அண்ட் Nagarjuna இவங்கெல்லாம் வந்து
சோபன் சார் ஆக்டிங் சூப்பர், நல்லா நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு. நாகார்ஜுன் நார்மல் தான், அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. அமீர் கானை தேவையில்லாத எதுக்கு இதில் போட்டு அசிங்கம் பண்ணாங்கன்னு தெரியல. பட் அவர் வந்து ஒரு பீடி கட்டு தான் வாங்குறாரு, பீடி கட்டு தான் பிடுங்கினார். மற்றபடி அவர் சொல்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும்
படத்தோட மியூசிக் எப்படி?
படத்தோட மியூசிக்?
மியூசிக் நார்மல், பரவாயில்ல, சூப்பர். மியூசிக்கெல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
படம் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் வந்து கமெண்ட் பார்த்தேன், எல்லாரும் நிறைய வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஆனால் நல்லா இருந்துச்சு படம். ஆக்சுவலி சூப்பராக இருந்துச்சு படம்.
ரஜினி சார்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
அவரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல, தலைவர் எப்பயுமே மாஸ் தான். ஸோ மாஸ் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு படம். ஓவரால் படம் வாஸ் குட், நல்ல வைப். ஸோ
படத்துல வந்து நிறைய ஸ்டார் காஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமாம், எல்லாரோட ஆக்டிங்கும் was amazing.
Nagarjuna சார், உபேந்திரா சார்,
So must watch film.
அனிருத்தோட மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
அது நம்ம சொல்லவே தேவையில்ல, அனிருத்தோட மியூசிக் எப்பயுமே வந்து மாஸாக தான் இருக்கும். ஸோ பிஜிஎம், படத்தில் இருக்க அந்த பிஜிஎம் செம்ம வைப் கொடுத்துச்சு. ஸோ எல்லாரும் வந்து தேட்டரில் போய் பாருங்க, அப்போ தான் அந்த வைப் இருக்கும், மூவியோட வைப்.
ஓகே. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொன்னாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த நெகட்டிவ் கமெண்ட் சொல்றவங்களுக்கு நாங்கள் ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ ஃபஸ்ட்டு லைக் நிறைய பேருக்கு நிறைய மாதிரி இருக்கும். லைக் இப்போ எனக்கு வந்து படம் பிடிச்சிருக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். ஸோ சில பேரோட பெர்ஸ்பெக்டிவ் அது. ஸோ லைக் போய் பாருங்க, மூவி பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு. ஸோ வந்து ரிவ்யூஸ் வச்சு ஜட்ஜ் பண்ண வேணாம்னு நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க. படம் சூப்பரா இருக்கு. தேட்டர் மெட்டீரியல், எல்லாரும் தேட்டர்ல வந்து பாருங்க.
படத்துல நெகட்டிவ்னா என்ன சொல்வீங்க?
கொஸ்டின்லாம் கேக்குறீங்க.
சரி.
நெகட்டிவ்லாம் அப்படிலாம் எதுவும் எங்களுக்கு தெரியல. டைம் போனதும் தெரியல. நல்லா நல்ல ரிவ்யூ தான்.
பிஜிஎம்லாம் எப்படி இருக்கு?
செம்ம மாசா இருக்கு. அனிருத்னாலே செம்ம தானே.
மோனிகா சாங் எப்படி இருக்கு?
அது சும்மாவே நம்ம நார்மல் ஆடியோலயே வைப் பண்ணிட்டு இருந்தோம். வீடியோ பார்க்க செம்மையா இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது படம், செம்மையாக இருந்தது.
படம் வந்து என்ன எக்ஸ்பெக்டேஷனோட வந்தீங்க படத்துக்கு?
நான் வந்து லைக் ரிவ்யூ பார்த்தேன், லைக் ரொம்ப நெகட்டிவ் தான் இருந்தது. ஸோ நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தேன். பார்த்தா என்னோட லைக் எக்ஸ்பெக்டேஷனே கில் பண்ணிடுச்சு. டெஃபினெட்லி சூப்பராக இருக்குது படம், மஸ்ட் வாட்ச் நான் சொல்லுவேன். ஸோ யாரும் ரிவ்யூ பார்த்து லைக் டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க, டெஃபினட்டாக தேட்டர் வாங்க, கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் is waiting. நான் செம்மையாக இருக்கு படம்.
இப்போ தலைவரோட 50வது வருஷம், 50வது வருஷத்துல கூலி ஒரு நல்ல ட்ரீட்டா இருக்கா?
செம்ம ட்ரீட்டாக இருக்குது, டெஃபினெட்லி செம்ம ட்ரீட். அவர் லைக் பாஷாவோட ரீமேக்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, செம்மையாக இருக்கு.
இது ஓப்பனிங் எப்படி இருந்தது?
ஓப்பனிங் சூப்பராக இருந்தது. அவர் அப்படியே அதை கத்தி சீவுறது, அந்த சிக்கன் கட் பண்றது செம்மையா இருந்தது.
ஓகே. அனிருத்தோட மியூசிக்லாம் எப்படி மேம் இருந்தது?
அனிருத் மியூசிக் சொல்லவா வேணும், <laughs> ராக் ஸ்டார்ல அவர்.
ஸோ இந்த படம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எது மைனஸா இருந்தது?
எதுவுமே எனக்கு மைனஸாக தெரியல, எல்லாமே overall everything is good.
Nagarjuna இது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அவருடைய அந்த சாஃப்ட் கேரக்டர், அதோடைய சாஃப்ட் ஹீரோயிசம் வந்து இந்த படத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. Nagarjuna the best நான் சொல்லுவேன் நான். As villain Nagarjuna the best prove பண்ணிட்டார், the best.
படத்தோட மியூசிக்லாம் எப்படி சார் இருந்தது?
சூப்பர். அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீனில் வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் கிடையாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான இதுக்கு ஐ மீன் வந்திருக்காரு அனிருத். The best Anirudh. படம் நல்லா இருக்கு.
படத்தோட மைனஸ்னா என்ன
படத்தோட மைனஸ் வந்து கொஞ்சம் நடுவில் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் செகண்ட் ஹாஃப் மிடில்லையும் அப்புறம் பிக்கப் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்லோனஸ் கூட ஒரு காரணம் இருக்குது. பட் ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னும் ஃபாஸ்ட்டாக போயிருக்கும். But overall the best film சொல்லலாம் அது.
எங்களுக்கு ஒரே நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் தான். சூப்பர் ஸ்டார் தான் எங்களுக்கு நட்சத்திரம். இவருக்கு மார்க்கெட் இருக்கு. இப்போ 75 வயசுல நடிக்கிறானுங்க. 75 வயசுல மார்க்கெட்டோட கலெக்ஷனோட ஒருத்தர் கூட கிடையாது. அமிதாப் பச்சன் இவரோட ஐடலே வந்து உட்காந்துட்டாரு. அதே மாதிரி ஜாக்கி சானும் இப்போ கொஞ்சம் போராடிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட அர்னால்டு உடம்பு ஏத்தினவரே உட்காந்துட்டாரு. ஸோ இவரு மட்டும்தான் வேர்ல்டு சினிமாலேயே 75 வயசுல மார்க்கெட்டோட இருக்கிறவர். சொல்லுவானுங்க சில பேர் படம் நல்லா இல்லை, இதுவா இருக்கு, லேகா இருக்கு, அவன்லாம் தூக்கி குப்பையில போடுங்க அவனை. படம் சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. அவன்லாம் ஒரு குழந்தை, அவன்லாம் ஒரு பச்சா, அதெல்லாம் கம்பேரே பண்ணக்கூடாது. வேணா வந்து என்னது இவனோட படம் லோகேஷோட படம்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பாக்குறானுங்க. ஆனா தலைவரோட படம் எவன்கிட்டயும் கம்பேரே பண்ணக்கூடாது. தலைவரோட கால் தூசி எல்லாமே, அவரெல்லாம் கம்பேரிங்கே கிடையாது. படத்துலயும் சரி, அவர் வாழ்க்கை வரலாற்றுலயும் சரி, அவனும் வரவும் முடியாது.
எதுக்கு படம் பார்க்க வராங்க? சூப்பர் ஸ்டார் தானே பார்க்குறோமா? அவர் அந்த லெவல் ஆஃப் கேரிஸ்மா இருக்கா? அது பார்த்துட்டு போங்க. இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் see, any movie you make, அதுக்கு வந்து அட்வர்ஸ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். Any movie, the best of the best மூவியாக இருந்தாலுமே வரும். விக்ரம் கூட வந்திருக்கும், விஜய் படத்துக்கும் வரும். பட் சூப்பர் ஸ்டார் அந்த ஏஜ்ல அவர் ஒரு படம் பண்றாருன்னா you should respect that, you should admire that, you should be in awe. அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துடணும். பிரம்மாண்டம்ங்கிறது படத்தை சொல்லலை, அவர் தான் பிரம்மாண்டம்.
படத்தோட ஒரு ப்ளஸ் அண்ட் ஒரு மைனஸ் என்ன சொல்லுவீங்க?
ப்ளஸ்னாக்க அஃப்கோர்ஸ் சூப்பர் ஸ்டார் ஒன்று, அதை தவிர பிஜிஎம் is super. அவங்க
Rajini sir படத்தோடைய 50வது வருஷம் இது ஓகேங்களா? இந்த படம் நல்ல கூலி ஒரு நல்ல பக்கா ட்ரீட்டாக இருக்கும்.
கண்டிப்பாங்க பக்கா ட்ரீட். 50 என்ன, அவர் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு கூட நடிக்கலாம் அவர். ஸோ இந்த 50th mile stone மூவின்னு பார்த்தீங்கன்னா it's very very good. நான் I would definitely recommend. எல்லாரும் ஒரு தடவை பார்த்துட்டு போங்க. எதையும் லாஜிக்கை தேடாதீங்க. இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் கமெண்ட்லாம் அடிக்காதீங்க. அந்த ஏஜ்ல அவர் வந்து நிற்கிறார். அக்ராஸ் கண்ட்ரி, அக்ராஸ் வேற வேற கான்டினென்ட்ஸ் எல்லாம் எல்லாரையும் கேப்டிவேட் பண்றாருல. அவருக்கு வந்து அட்வான்ஸ் புக்கிங் 100 கோடிங்கிறாங்க சில பேர் அந்த படத்துக்கு. எங்கேயாவது நடக்குமா? நீ டாம் க்ரூஸா இருக்கட்டும், டாம் ஹேங்ஸா இருக்கட்டும், பிராட் பிட், யார் வேணா இருக்கட்டும்ங்க, இவர் லெவலுக்கு ஒரு வெறியோ ஒரு அபரிமிதமான ஒரு லைக்கிங்கோ வேற யாருக்குமே கிடையாது. So hats off to super star. அவர் இன்னும் நிறைய வருஷம் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும். நாங்க, என்னுடைய பேரண்ட்ஸு, என்னுடைய பசங்க, அவங்க பசங்க எல்லாரும் வந்து பார்க்கணும். அவர் பியாண்ட் ஒரு டைம், அவர் காலத்தை தாண்டி ஒரு மனுஷன். Thank you so much sir. இப்படி படம் கொடுத்த Lokesh and entire crew, thank you so much. சொல்றவங்க சொல்றவங்க காலே வாங்கிக்காதீங்க.
இது உங்களுடைய one of the best movies. அப்படியே கடைசி சீன் வரைக்கும் நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன், அதில் முடிஞ்சிச்சா அப்படின்னு. So I thoroughly enjoy. Thank you everyone.
வேற மாதிரி அனிருத்தோட மியூசிக். ஆக்சுவலா எல்லா பிஜிஎம் எல்லா பாட்டுமே சூப்பரா இருந்துச்சு. ஆக்சுவலா வேற மாதிரி இருந்துச்சு மியூசிக்.
மேம், நெகட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா லியோ படத்தோட சேர்த்து கம்பேர் பண்ணுறாங்க. இது லியோ படத்தோட
எந்த மூவி எந்த மூவியோட கம்பேர் பண்ணக்கூடாதுல்ல. ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு வே ஆஃப் ஸ்டைல் இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி எடுத்தா அப்ப ஒரே படம் தானே, வேற வேற படம் மாதிரியே இருக்காதுல்ல. So this is good in this way. சூப்பரா இருந்துச்சு ஆக்சுவலா.
ஐ மீன், அப்படின்னு இல்லை, everybody has their opinions. Maybe அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக வச்சு வந்திருக்கலாம். பட் ஒரு படம் ஒரிஜினலாக எப்படி இருக்கும் அப்படி அப்போ பார்த்து அப்படி பார்த்து என்ஜாய் பண்ணுறது better. That's all.
படத்துல அனிருத்தோட மியூசிக்ல எப்படி இருக்கு?
Very good, very good, extremely good.
Rajini சாரோடைய 50வது வருஷம் இது. ஸோ கூலின்னு ஒரு படம், அந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய படம் நம்ம ட்ரீட்டாக எடுத்திருக்கோம். இந்த படம் வந்து இந்த இயர்க்கு ரொம்ப பக்கா ட்ரீட்டா.
Of course, definitely it was a different shade, ரொம்ப டிஃப்ரெண்ட் ஷேடு. அவரோட கெட்டப், அவரோட ஆக்ஷன்லாம் செம்மையாக இருந்துச்சு. I think it was all.